ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel. நான் இப்போ சொல்ல போகிற கதை படத்தோட ரிவ்யூலாம் இல்லை, இது என்னோட ஓன் கிரியேட்டிவ் ஸ்டோரி. இந்த கதையை நான் ஒரு நாவலாக எழுதியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த கதையோட டைட்டில் காதல் சனா. காதல்னா அன்பு பாசம்னு சொல்லுவாங்க. சனானா அழகு. காதல் ஒரு அழகானது. காதலை போலவே இந்த கதையும் அழகாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். காதல் தரும் ஒவ்வொன்றும் அழகுதான். சந்தோஷம், சோகம், சண்டை, கண்ணீர், பிரிவு, வலி, இத்தனை அழகும் காதல் ஒன்றில் மட்டுமே அடங்கும். காதல் காவியமெனில் என் கதையில் வரும் இந்த காதலும் ஒரு காவியம்தான். தன் காதலியின் மேல் அவன் வைத்திருக்கும் காதலையும் அவளின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்ற அவன் செய்யும் செயல்களையும் காண இந்த தொடர்கதை மூலம் உங்களோடு சேர்ந்து நானும் பயணிக்கிறேன். இந்த கதையில் சில இடங்களில் திரைப்பட பாணியில் கொண்டு செல்லும் விதமாக நானே எழுதிய பாடலை கவிதை மூலமாக சமர்ப்பிக்கிறேன். கதாபாத்திரங்கள்: கதாநாயகனாக சிவா, கதாநாயகியாக சக்தி மற்றும் நண்பர்கள், உறவுகள். சிவா கதாபாத்திரத்தின் விளக்கம். சிவா அன்பு மட்டுமே எல்லாம் என்று நினைப்பவன். தன்னை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாகவும் கவலையற்று இருக்கச் செய்யும் மனம் கொண்டவன். தன்னுடன் இருப்பவர்கள் தன்னை காயப்படுத்தினாலும் விட்டு சென்றாலும் அவர்களிடத்து அன்பு செய்பவன். தான் நேசிப்பவர்களுக்கு தன்னை பிடிக்கவில்லை என தெரிந்தாலும் அவர்களை வெறுக்காமல் அவர்களை விட்டு விலகி இருப்பது போல் நடித்து அவர்களின் சுப துக்கங்களுக்கு அவர்களுக்கே தெரியாமல் அவர்களோடு இருப்பான். அன்பு மட்டுமே எல்லாம் என்று நினைப்பவன் சிவா. சக்தி கதாபாத்திரத்தின் விளக்கம். சக்தி யாரையும் நம்ப மாட்டாள். யார் மீதும் அதிக அன்பும் வைக்க மாட்டாள். அவளுக்கென ஓர் உலகம், அதில் அவள் மட்டுமே. அன்பு கொண்டால் காயம் மட்டுமே மிஞ்சும் என்பதே அவள் எண்ணம். இதற்கெல்லாம் காரணம் சிறுவயதில் இருந்தே அவள் ஒரு தனிமை விரும்பி. அவை ஆண்டுகள் கடந்தும் அப்படியே இருக்கிறாள். சிவா சக்தி இவர்களின் குணாதிசயம் வெவ்வேறு. இருப்பினும் இவர்கள் இருவரும் எப்போது பார்த்தார்கள், எங்கு காதலில் விழுந்தார்கள், இறுதியில் என்னவாயிற்று என்பதை தொடர்ந்து பார்ப்போம். பொதுவாக ஒரு கதை ஆசிரியர் தன் கதையில் உள்ள கதாபாத்திரமாக மாறி கதையை எழுதுவது வழக்கம். நானும் என் கதையில் வரும் சிவா கதாபாத்திரமாக என்னை பாவித்து இந்த கதையை தொடங்குகிறேன்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதம் பதினாறாம் தேதி என் கல்லூரியின் முதல் நாள். எட்டு மணிக்கு தொடங்கும் கல்லூரிக்கு எட்டரை மணி போல் கனவு கலைந்து தூக்கத்திலிருந்து எழுந்தேன். கடிகாரத்தில் மணியை பார்த்தேன். தலையில் அடித்துக்கொண்டு என் அம்மாவிடம் சென்று கத்தினேன். அம்மா, நான் தான் அசந்து தூங்கிட்டேன், நீயாவது எழுப்பி விட்டுருக்கலாம்ல என்று கேட்க, அதற்கு என் அம்மா, நானா காலேஜ் போகிறேன், சரியான நேரத்துக்கு போகணுன்னு அக்கறை இருந்தால் நேரத்துக்கு தூங்கி சீக்கிரம் எந்திரிச்சிருக்கணும், அதை விட்டுட்டு நைட்டெல்லாம் ஃபோனையே பார்த்துட்டு இருந்தா என்று அம்மா என்னை வசவ, நானோ அவசர அவசரமாக கல்லூரிக்கு கிளம்பினேன். பொதுவாக என்னதான் தன் குடும்பத்தினரை திட்டி தீர்த்தாலும் அம்மா அவள் கடமையை மறக்க மாட்டாள். நாம் அவசர அவசரமாக வெளியே கிளம்பும் நேரத்தில்தான் சாப்பாட்டை தன் முன் நீட்டுவாள். கோபம் கொள்ளும் நேரத்திலும் தன் பிள்ளைகளின் பசி தீர்ப்பாள். அதுதான் அம்மா பாசம். என் அம்மாவும் சாப்பாட்டை முன் நீட்ட நானோ மணியை பார்த்தேன். சாப்பாடு வேண்டாம் என்று சொல்ல திட்டிக் கொண்டே ஊட்டிவிட்டு வழி அனுப்பிவிட்டாள். நானும் கல்லூரிக்கு சென்றேன். கல்லூரி வாசல் முன் நின்று நல்லபடியாக படிக்க வேண்டும், நல்ல நட்புகள் கிடைக்க வேண்டும் என்று ஆர்வமோடு கல்லூரியில் முதலடி எடுத்து வைத்தேன். கல்லூரிக்கு புதிது என்பதால் என் வகுப்பு எங்கு என்று தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்தேன். எப்படியோ அங்கு இருப்பவர்களிடம் கேட்டு வகுப்பிற்குள் சென்றேன். வகுப்பின் உள்ளே சென்றதும் ஒரே அதிர்ச்சி. ஏனெனில் வகுப்பில் நான் மட்டுமே இருக்கிறேன். ஒரே குழப்பம். நானே எனக்குள் கேட்டுக்கொண்டேன், நாம் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோமா, இல்லை மாறி வேறு கிளாஸுக்கு வந்துட்டோமா என்று அச்சத்தோடும் குழப்பத்தோடும் வகுப்பில் அமர்ந்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து ஒவ்வொரு மாணவர்களாக வகுப்பிற்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது தான் நிம்மதியடைந்தேன். பெருமூச்சு விட்டேன். அங்கு இருக்கும் சக மாணவர்களிடம் சென்று என்னை நானே அறிமுகம் செய்து நண்பர்கள் வட்டாரம் அமைத்தேன். அப்போதுதான் அவளை முதன்முறை பார்த்தேன். அடுத்தடுத்து வரும் எபிசோடை தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.